கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் 64 வசனம் 7. உமது நாமத்தை நோக்கி கூப்பிடுகிறவனும் உம்மை பற்றி கொள்ளும்படிக்கு விழித்து கொள்ளுகிறவனும் இல்லை. தேவரீர் உம்முடைய முகத்தை எங்களை விட்டு மறைத்து எங்கள் அக்கிரமங்களின் நிமித்தம் எங்களை கரைய பண்ணுகிறீர். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்க்கிறவர்களாய், அவருக்காக காத்திருக்கிறவர்களாய், அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் வாழ வேண்டும். ஏசாயா 64:6-7 வசனங்களில், நாங்கள் அனைவரும் தீட்டானவர்கள் போல இருக்கிறோம், எங்களுடைய நீதிகளெல்லாம் அழுக்கான கந்தை போல இருக்கிறது, நாங்கள் அனைவரும் இலைகளைப் போல உதிருகிறோம், எங்கள் அக்கிரமங்கள் காற்றை போல் எங்களை அடித்து கொண்டு போகிறது. உமது நாமத்தை நோக்கி கூப்பிடுகிறவனும் உம்மை பற்றி கொள்ளும்படிக்கு விழித்து கொள்ளுகிறவனும் இல்லை. தேவரீர் உம்முடைய முகத்தை எங்களை விட்டு மறைத்து எங்கள் அக்கிரமங்களின் நிமித்தம் எங்களை கரைய பண்ணுகிறீர் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்நாட்களிலும் கூட இப்படியாகத்தான் அவருடைய நாமத்தை உண்மையாக நோக்கி கூப்பிடுகிறவர்கள் அநேகர் இல்லை. அவரை பற்றி கொள்ளும்படி விழித்து கொள்ளுகிறவனும் இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சூழ்நிலை வரும்போது நம்முடைய தேவைகளுக்காக மட்டும் அவரை நோக்கி பார்க்கின்றோம். மற்ற வேளைகளில் நம்முடைய மனம் போன போக்கிலே நம்முடைய சுயத்தின்படி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தேவைகளுக்காக மட்டும் அவரை சார்ந்து நாம் வாழ்வோமானால் கர்த்தரும் அவருடைய முகத்தை நம்மை விட்டு மறைத்து நம் அக்கிரமங்களின்படியே நம்மை கரைய பண்ணுவார். ஆகவே ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருந்து கர்த்தரை நோக்கி பார்த்து ஒவ்வொரு நாளும் அவருக்காக காத்திருப்போம். நமக்கு ஜீவனை தந்த அவரை ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்தி அவருக்கு உண்மை உள்ள வாழ்க்கை வாழ்வோம். உலக தேவைகளுக்காக ஆசீர்வாதங்களுக்காக மட்டும் கர்த்தரை சார்ந்து வாழ்கிறவர்களாய் இல்லாமல் பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்திரித்து கொண்டு நித்திய நித்தியமாய் அவரோடு கூட வாழும்படியாக அவரை எப்பொழுதும் ஸ்தோத்தரித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஒவ்வொரு நாளும் அவரை நோக்கி பார்த்து அவருக்காக காத்திருந்து அவர் வார்த்தைகளின்படி வாழ்வோம். அவருடைய நாமத்தை தினம்தோறும் கூப்பிடுகிறவர்களாய் இந்த உலகை வெறுத்து அவரை பற்றி கொண்டு அவரோடு கூட சஞ்சரிக்கும்படியாக ஒவ்வொரு நாளும் விழித்திருந்து அவருடைய வார்த்தைகளின்படி நடப்போம். அநேகருக்கு அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் உமக்கென்று நாங்கள் காத்திருந்து வாழ்கிற வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்கள் அக்கிரமங்களின்படி நீர் எங்களுக்கு செய்யாமல் கிருபையாய் நீர் எங்களை பாதுகாத்து எங்களை தாங்கி எங்களை மன்னித்து உம்முடைய பிள்ளைகளாக எங்களை மாற்றியுள்வதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்னும் அக்கிரமம் செய்கிறவர்களாய் வாழாமல் உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.